வீடுகளிலும் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா பொருத்திக் கொள்ளுமாறு காவல்துறையின் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது. உங்கள் அலைபேசியை தொடர்பு கொண்டு ஆன்லைன் லோன் வாங்கி தருவதாக கூறி உங்கள் தரவுகளை பெற்று உங்கள் வங்கிக் கணக்கில் உள்ள பணத்தை எடுத்துக் கொள்வார்கள். எனவே பொதுமக்கள் கவனமாக இருக்கவும். 18 வயதுக்கும் குறைவாக உள்ள நபர்களுக்கு வாகனம் ஓட்ட அனுமதி கிடையாது. மீறினால் அவரது பெற்றோர் மீது சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். உங்கள் பகுதியில் சந்தேகப்படும்படி யாரேனும் சுற்றித் திரிந்தால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் கொடுக்கவும். பொதுமக்கள் கண்ட இடங்களில் வாகனங்களை நிறுத்துவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். வெளியூர் செல்லும் போது பூட்டிய வீட்டின் முகவரியை உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. தொடர்புக்கு காவல் நிலைய அலைபேசி எண் 9498100675. தொடர்புக்கு காவல் உதவி ஆய்வாளர் அலைபேசி எண் 8015130730. தொடர்பு.